Tamilnadu versus Karnataka Ranji Trophy match Chennai Chepauk நடந்துகிட்டு இருக்குது. இந்த வீடியோ பார்க்கும்போது ஒன்று தமிழ்நாடு ஒரு பெரிய இலக்கை ஜெயிச்சு, ஓகேங்களா, ப்ரீ குவார்டர் ஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்புகளை அதிகப்படுத்தலாம் ஒன்று. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா இந்த மேட்சை டாமினேட் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்களும் ப்ரீ குவார்டர் ஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். இல்லை தமிழ்நாடு இந்த மேட்சை ட்ரா பண்ணி, ஓகேங்களா, ஆனாலும் கர்நாடகா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லீடோட கொஞ்சம் போனஸ் பாயிண்ட்டோட இல்லை பாயிண்ட்டோட அவங்களுக்கு play off sorry pre quarter final போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. பட் ரிசல்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் பட் இந்த மேட்சோட ரிசல்ட்டுங்கிறத தாண்டி இந்த மேட்ச்சில் பர்ஃபார்மன்ஸ் விதத்தில் வந்து எனக்கு தேவ்தத் படிக்கல் தான் வந்து சொல்லுவீங்க. ஏன்னா தேவ்தத் படிக்கல் அடித்தா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ரன்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்துச்சு, ஓகேங்களா. அதுதான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸாக அது இருந்துச்சு ஒரு பக்கம். ஆனால் எனக்கு அவரை விட அஜித் ராமோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. என்ன தேவ்தத் படிக்கல் அடித்தது உங்களுக்கு இம்ப்ரெசிவாக இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் தேவ்தத் படிக்கல் பொறுத்த வரைக்கும் அவர் ஆல்ரெடி ஒரு சீசன் ஃபுல்லாக டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் ஷைன் பண்ணவர். அதன் மூலமாக ஐபிஎலுக்கு போயிட்டு பல வருஷம் ஐபிஎல் ஆடிட்டார். பட் தேவ்தத் படிக்கல் டோட்டலாக எனக்கு வேறு, பட் அஜித் ராம் அப்படிங்கிற ஒரு வேறு வேறு. ஸோ டோட் ஒரு ஒரு டிப்பிக்கல் ஒரு டொமஸ்டிக் ஸ்டார் அப்படின்னா அஜித் ராம். பட் ஆல்மோஸ்ட் டொமஸ்டிக்லேருந்து ஒரு தேவ்தத் படிக்கல் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டர்ஸ் கூட ஆடிட்டாருங்கிறதுனால வந்து அஜித் ராமோட பர்ஃபார்மன்ஸுக்கும் தேவ்தத் படிக்கலோட பர்ஃபார்மன்ஸுக்கும் டோட்டலாக வேறு. இங்கே பேசுவோமே, எனக்கு எனக்கு ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட் எனக்கு கொடுத்த விஷயம் அப்படின்னா அஜித் ராமோட பர்ஃபார்மன்ஸ், அஜித் ராமோட பவுலிங் தான் எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் கொடுத்தது. அந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறத தாண்டி என்ன ஒம்பது விக்கெட் ஒரே நீங்கள் ஒரே மேட்ச்சில் எடுத்துட்டாரு, ஒம்பது ஒம்பதுல நாலு ஒன்று அஞ்சு ஒன்று எடுத்துட்டாருங்களா, அவரை பற்றி பேச வந்திருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, எல்லாத்துக்குமான பதில் இருக்குது. நான் நம்பர்ஸ் நம்புறதுங்கிறத தாண்டி நான் நேரில் பார்த்து ப்ளஸ் டிவியில் ஒருவேளை அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து தான் கொஞ்சம் நிறைய பேசுவோம் பேசுவோம் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும். ஜெனி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த வணக்கம் தமிழ்நாடு ஸ்பெஷல் cricananda ஷோவில் ஒரு promising Tamil Nadu left arm spinner ஒரு அஜித் ராம் பற்றின வீடியோக்கு உங்களை வரவேற்கின்றேன். இப்போ அஜித் ராமோட பர்ஃபார்மன்ஸ் ஸோ இந்த ரஞ்சி ட்ரோஃபி மேட்ச்சில் என்னவா இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கே ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனால் நான் அஜித் ராமோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் இந்த மேட்சை தாண்டி இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதே சேப்பாக்கில் சௌராஷ்டிராவுக்கு அகேன்ஸ்டாக ரஞ்சி ட்ரோஃபி மேட்ச்சில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து அஜித் ராமோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் நான் எங்கேயும் பார்த்தது இல்லை, டிஎன்பிஎல்லையும் பார்த்தது கிடையாது, எங்கேயும் பார்த்தது இல்லை. I think அவரோட நம்பர்ஸ் மட்டும் நான் பார்த்துருக்குறேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். நம்பர்ஸ்லாம் ரொம்ப பெரிய பெரிய நம்பர். அஜித் ராம்னு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியும். ஒரு மாதிரி ஷார்ட்டாக இருப்பார். அவர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்பொழுது எப்படி சொல்கிறதுனா, ஓகே உங்களுக்கு நான் மிகைப்படுத்தி சொல்லணும் அப்படின்னா ஜடேஜாவோட விக்கெட் அவர் எடுக்கிறாரு. ஏன்னா ஜடேஜா இன்ஜுரிக்கு அப்புறமா வரும்பொழுது அது ஒரு மேட்ரு கிடையாது. பட் ஆனால் டிஃபென்சிவ் டெக்னிக்கில் ஜடேஜா வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷங்களில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவ்வளோ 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 ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, அவ்வளோ பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோ டிஃபென்சிவ் டெக்னிக் வேற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ரோஹித் சர்மா அந்த டைமில் ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜா, ரிஷப் பண்ட் இவங்களோட டிஃபென்டிவ் டிஃபென்சிவ் டெக்னிக் வேற மாதிரி இருக்கும். பட் அவரோட விக்கெட் அவர் எடுத்துட்டாரு. ப்ளஸ் சௌராஷ்டிராவோட பேட்டர்ஸ்களோட விக்கெட் சொல்லணும்னா ரஞ்சி ட்ரோஃபியில் இந்த சௌராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், இந்த கர்நாடகா பிளேயர்ஸோட விக்கெட்லாம் எடுக்கிறதுலாம் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப பெருசாக ரேட் பண்ணுவாங்க. அவர் சௌராஷ்டிராக்கு அகேன்ஸ்டாக பவுலிங் பண்ணி அஞ்சு விக்கெட் எடுத்து player of the match award அவர் வாங்குறாரு. அஜித் ராமோட பர்ஃபார்மன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் எனக்கு தெரியும். அவர் பார்க்கும்போது ஒசந்து நின்ட்டாரு. அப்படியே நான் போஸ்ட் போட்டேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு இப்போது கர்நாடகாவுக்கு அகேன்ஸ்டாக இதே இதே ரஞ்சி ட்ரோஃபியில் ரஞ்சி ட்ரோஃபி மேட்ச்சு இதே சேப்பாக்கில் நான் அவரை பார்க்குறேன். பார்க்கும்பொழுது ஃபோர் ஃபர் எடுக்கிறாரு. அந்த ஃபோர் ஃபரில் சமர்த் மனிஷ் பாண்டேயோட விக்கெட் எடுக்கிறாரு. மனிஷ் பாண்டே வந்தோடனே எடுத்துட்டு அனுப்பிட்டாரு. ஏன்னா நாலு விக்கெட்டில் ஒரு மூணு விக்கெட் பேர் சொல்கிற ஒரு விக்கெட் சமர்த்து, ஷரத்து, மனிஷ் பாண்டேயோட விக்கெட். சரி, ஓகே, நாலு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. மற்றவங்களோட கான்ட்ரிபியூஷன்லையும் கொஞ்சம் எடுத்துருக்காரு, மற்றவங்களோட கான்ட்ரிபியூஷன்லையும் கொஞ்சம் எடுத்துருக்கிறாரு எடுத்துக்கிறாரு எடுத்துருக்கிறாருங்கிறதுனால ஓகே, அஜித் ராம் கன்சிஸ்டண்டாக போட்டுருக்கிறாரு. ஏன்னா லாஸ்ட் ரெண்டு மூணு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருக்கிறாரு. நாலு நாலு மூணுன்னு எடுத்துட்டு இருக்காரு. கோயம்புத்தூர்ல எடுத்தாரு, சண்டிகர் தான். இப்போ கர்நாடகா அகேன்ஸ்டாக பார்த்துக்கலாம் என்ன பண்ணுறாரோ அதுதான் அவரோட பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். செகண்ட் இன்னிங்ஸ் வரும்பொழுது மயங்க் அகர்வால் டிஃபென்ஸ் போனார். அவரோட top of the off stump bowled தூக்குனாருங்கும் பொழுது ஆஃப் ஸ்டம்ப் ஆனால் லாரி ஆஃப் ஸ்டம்ப்பு தூக்குனாரு. பட் மயங்க் அகர்வால் அகர்வாலோட டிஃபென்ஸை மீறி ஒருத்தன் ஒரு ஆஃப் ஸ்டம்பை காலி பண்ணுறாங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப பெருசு. மயங்க் அகர்வாலோட விக்கெட்டு, மனிஷ் பாண்டேயோட விக்கெட், மனிஷ் பாண்டேவும் போல்டு எடுக்கிறாரு. திரும்பி கிஷன், அவங்களோட விக்கெட் கீப்பர் கிஷன் பத்ரி, அதுக்கப்புறம் சசி கவிரப்பா ஒரு பக்கம். ஸோ இவங்களோட விக்கெட் ஃபைவ் ஃபோர் எடுத்தோடனே ஓகே, உண்மையாலுமே வந்து நம்ம நினச்சது சரிதான் போல அப்படின்னு நான் நினச்சேன். மனசில் ஓடிக்கிட்டே இருந்தது. அது என்ன நினச்சது சரிதான், நான் என்ன நினச்சேன் அப்படின்னு நீங்கள் நினை நினைக்கலாம். என்ன நினச்சேன் அப்படின்னா, நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த ஃபாஸ்ட் பாலர் ஜகீர் கான் பார்த்துருக்கீங்களா? ஜகீர் கான் இல்லை, ஃபாஸ்ட் பாலர்ஸ் பொதுவாக லோடிங் எடுப்பாங்க. ரன் அப் எடுத்துகிட்டு வந்து துள்ளி குதிச்சு ஜம்ப் பண்ணி போடுவாங்களா, அதுதான் வந்து லோடிங், ஓகேங்களா. ரிலீஸ் பண்ணுறதுனா பால் எப்படி ரிலீஸ் பண்ணுறது. எனக்கு அந்த ரன் அப் எடுத்துகிட்டு வந்து லோடிங் து ஜம்ப் பண்ணி போகிறாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னவோ தெரியாது, சின்ன வயசுல நம்மளுமே ப்ராக்டிஸ் பண்ணுவோம், நானும் அதை ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அப்படி போடும்பொழுது எனக்கு அஜித் ராம் வந்து அந்த லோடிங் எடுக்கும்போது, ஏய் என்ன அஜித் ராம் லோடிங் எடுக்கிறாரு, ஆ ஆமாம் அவர் ஷார்ட்டாக இருக்காருல்ல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவருக்கு கொஞ்சம் பாலை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அது வேரியேஷன்ஸ் காமிக்கிறதுக்கு வந்து அஜித் ராம் அதை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் அஜித் ராம் வந்து அப்படி ரிலீஸ் பண் அப்படி ரிலீஸ் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிலீசஸ் பாயிண்ட்ஸில் பாயிண்டில் அதாவது ரிலீஸ் பாயிண்டில் அவர் காட்டின அந்த வேரியேஷன்ஸ் அங்கேருந்து பார்க்கும்போது, சி நான் உட்காந்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா மிடு விக்கெட் எக்ஸ்ட்ரா கவர் ரீஜனில் உட்காந்து நான் பார்க்குறேன். எனக்கு வந்து லைன் தெரியாது ஓகேங்களா, பட் லென்த்து தெரியும். ஒரு சில ரிலீஸ் பாயிண்ட்லாம் என்னால் பார்க்க முடியும், லோடிங்லாம் அதில் என்னால் பார்க்க முடியும். பட் நான் பார்க்கும்பொழுது நான் இப்பவும் சொல்கிறேன், லாஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கும் இந்த ஒரு வருஷத்துக்கும் எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கிளியராக தெரியுது, அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாருங்கிறது கிளியராக தெரியுது. அவரோட ரன்னப்பு லோடிங்கிறத தாண்டி அவரோட ரிலீஸ் பாயிண்ட்டு ரிலீஸ் பாயிண்ட்டுங்கிறத தாண்டி காற்றுல அவர் காட்டுற அந்த வேரியேஷன். இந்த பழைய காலத்து ஸ்பின்னரோட பேர்லாம் சொல்லட்டுங்களா? இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காத்துல மிதக்க விடுவாங்க, காத்துல மிதக்க விடுவாங்கங்கிற கமெண்ட்ரி நீங்க கேட்டிருப்பீங்க. எரப்பாளி பிரசன்னா, வெங்கட்ராகவன், சந்திரசேகர் தமிழ்நாட்டில இருந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் அந்த கேட்டகரியில் வருவார். அதுக்கப்புறம் வந்து ரவீந்திர ஜடேஜா. இந்த இவங்க எல்லாமே ஏன் பெரிய ஸ்டால்வர்ட்டாக, ஏன் பெரிய ஸ்பின்னர் லெஜெண்டுகளாக இருந்தாங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்க பிச் பண்ணி நேராக கொண்டு போகிறது, டேர்ன் பண்ணுறதுங்கிறத தாண்டி, ட்ரிஃப்ட் பண்ணுறதுங்கிறத தாண்டி அவங்க ஏரில் மிதக்க விட்டு ஏரில் அவங்க வேரியேஷன்ஸ் காமிக்கிறாங்களா, அங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு காரணம் தான். டொமஸ்டிக்கில் நீங்கள் முந்நூறு நானூறு விக்கெட் எடுக்கலாம், பட் ஆனால் இந்த வித்தை இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஒதுக்குவாங்க, ஓகேங்களா? பட் அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அஜித் ராம் வந்து அதில் அந்த ஒரு வருஷத்தை ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அந்த லோடிங்குங்கிறத தாண்டி ரிலீஸ் பாயிண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு ஒன்று. இன்னொன்று, நான் உட்காந்துருக்கிற பாயிண்ட்லேருந்து பார்க்கும்பொழுது, உட்காந்துருக்கிற சீட்லேருந்து பார்க்கும்பொழுது, ஆங்கிலேருந்து பார்க்கும்பொழுது எனக்கு அவர் பால் நேராக போடுறாரா அப்படிங்கிறத வந்து எப்படி நான் கணிப்பேன் அப்படின்னா, எனக்கு என்னோட நான் பார்க்கும்போது அந்த field set plus wicket keeper glove எங்கே போகுது, பேட்டரோட foot move foot work plus பேட்டரோட short selections வச்சு நான் பார்த்து கண்டுபிடிப்பேன். அப்படி பார்க்கும்போது மேக்ஸிமம் ஆஃப் the batters அவரை வந்து ஃப்ரண்ட் ஃபுட்டில் போகும்பொழுது அவுட் ஆகுறாங்க, பேக் ஃபுட்டில் கட் பண்ண பார்க்குறாங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா left handers right handers. So அப்படி பார்க்கும்பொழுது அவரை வந்து பேக் ஃபுட்டில் கட் பண்ண பார்த்தாங்க, ஃப்ரண்ட் ஃபுட்லேயும் ட்ரைவ் ஆட பார்த்தாங்க. அப்படிங்கும்பொழுது எனக்கு தெரிஞ்சது அவர் வந்து எப்படி போட்டுட்ருக்காரு அப்படின்னா ஸ்டெம்ப் லைன், ஓகேங்களா? ஸ்டெம்ப் லைன் ஒன்று, ஸ்டெம்ப் ஸ்டெம்ப் லைன்னா ஆஃப் ஸ்டெம்ப் ஒன்று, பால் வெளியில் போகும், just outside off stump wicket keeper க்ளவுக்கு போகும், இல்லை எட்ஜ் எடுத்துனா ஒரு ஸ்லிப் ஃபீல்டருக்கு போகும், இல்லை அப்படின்னா விட்டாங்கன்னா போல்ட் ஆவாங்க, ஓகேங்களா? இல்லை பேக் ஃபுட்டில் போனாங்கன்னா எல்பிடபிள்யூ ஆவாங்க. பட் இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜித் ராமோட பவுலிங். ஸோ அக்யூரட்டாக இருக்கிறாரு. ஒரு ஒரு பழைய காலத்து ப்ளஸ் இப்போ லெஜெண்டாக இருக்கக்கூடிய ஸ்பின்னர்ஸ்களோட வித்தையும் அவர் கையில் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பர்ஃபார்மன்ஸ் மூலமாக பார்க்குறேன். எப்படி இவரை பற்றி பேசாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத என் மனசில் ஓடிட்டே இருந்தது. இது விஷயம் தாங்க நான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு காரணம். ஸோ நீங்கள் வந்து தைரியமாக சொல்லலாம், ஒரு அஜித் ராம் ஒரு ஃபியூச்சர் அல்ல, ஃபியூச்சர்லாம் இல்லைங்க, இப்போவே அவர் வந்து ஒரு ப்ராமிசிங் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தான் நான் அவரை நான் பார்க்குறேன். சித்தார்த் மணிமாறன் இந்த மல்டி டே ஃபார்மேட் கேமில் அவர் இப்போ இல்லை, ஓகேங்களா? அப்படின்னு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் முடிவு பண்ணிட முடியாது. பட் ஆனால் அவரோட பேர் ஒரு நாலஞ்சு ரஞ்சி ட்ரோஃபி மேட்சஸில் இல்லை, மேபி இப்படி இருந்திருக்கலாம் நான் நினைக்கிறேன், என்னோட அசம்ஷன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சுந்தர் இருந்தார், அஜித் ராமுக்கு ஒரு ரெண்டு மேட்ச் கொடுத்து பார்ப்போம், பண்ணலைன்னா சித்தார்த் மணிமாறன் மறுபடியும் இந்த ஸ்கீம் ஆஃப் திங்கில் உள்ள கொண்டு வருவோம், இல்லை உள்ளே கொண்டு வருவோம் ஸ்குவாடில் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருந்துருக்கலாம். ஒயிட் பாலில் சித்தார்த் மணிமாறன் அப்படின்னா இப்போ ரெட் பாலுக்கு சுந்தர்லால இப்போ த தமிழ்நாடுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று நிறைய ஆயிடுச்சு. ஸோ அஜய் அஜித் ராம் அந்த இடத்த ஃபில் பண்ணுறாரு. நான் இன்னொரு பார்த்து வியந்த விஷயம் என்னன்னா, மயங்க் அகர்வால் மயங்க் அகர்வால் அதாவது நான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப இந்த கர்நாடகா பிளேயர்ஸ், கர்நா நீங்கள் சண்டிகருக்கு அகேன்ஸ்டாக எடுத்தது, கோவாக்கு அகேன்ஸ்டாக எடுத்தது, அதெல்லாத்தையும் ரயில்வேஸ்க்கு அகேன்ஸ்டாக எடுத்தது, அதெல்லாத்தையும் நான் ஓரமாக வச்சுறேன். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு கர்நாடகா பிளேயர்ஸ் எஸ்பெஷலி மயங்க் அகர்வால் மயங்க் அகர்வால் ஒரு ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டா ஒன்றும் இல்லைங்க, பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டா ஒரு டபுள் ஹண்ட்ரட் ஒன்று அடிச்சார்ல, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மிடு விக்கெட்டில் அங்கே இருக்கக்கூடிய left arm spinners, off spinners வந்து மிடு விக்கெட்டுக்கு மேலே நிறைய சிக்ஸஸ் அடித்து காலி பண்ணி அடித்தவர். அந்த ஒரு மேட்ச் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ப்ளஸ்ஸு அதாங்க மயங்க் அகர்வால் ஸ்பின்னுக்கு பேர் பண்ணார், அவரை எடுக்கிறாரு. மனிஷ் பாண்டே ஸ்பின்னு, ஓகேங்களா, மனிஷ் பாண்டே, மயங்க் அகர்வால், ஸோ இவங்க எல்லாமே அதான் சொல்கிறாங்க டொமஸ்டிக்கில் லெஜெண்ட்ஸ், ஓகேங்களா, ஸ்டால்வர்ட். அவங்களோட விக்கெட் எடுத்துட்டாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அஸ்வின், ஜடேஜா இவங்க இருக்கும் பொழுது அக்சர் பட்டேல் வந்து லீடிங் விக்கெட் டேக்கராக வரதோ, அந்த ஒரு இன்னிங்ஸ்லேயோ ஒரு மேட்ச்லேயோ ஒரு சீரீஸ்லேயோ வரதோ அவ்வளோ சீரிய சீரி அவ்வளோ சாதாரணமாக அது நடந்துடவே நடந்துடாது. என்னன்னா அது அது எப்படி சொல்கிறதுனா, இவங்களுக்கு ஓவர் கொடுப்பாங்க அவங்களுக்கு ஓவர் கொடுப்பாங்கலாம் சொல்ல வரல. அவங்க டாமினேட் பண்ணிட்டாங்கன்னா இவர் அவங்களால டாமினேட் பண்ணவே முடியாது. ஆனால் இந்த அஜித் ராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாய் கிஷோர் இருக்கும் பொழுது சாய் கிஷோர் இருக்கும்போது அதாவது ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து பார்க்கும் போதெல்லாம் சாய் கிஷோரோட ஓவர்ஸ் நிறைய இருந்துக்கிட்டே இருந்தது. அஜித் ராமுக்கு அவ்வளோவா ஓவர் கூட அந்த டாப் ஆர்டர் இருக்குது. பட் ஆனால் அவர் அவர் உள்ளே வந்தார், லேட்டாக வந்தார். லேட்டாக வந்ததுக்கப்புறமா அவரோட டாமினன்ஸ் இருந்தது. பட் செகண்ட் இன்னிங்ஸில் லாங் ஸ்பெல் லாங் ஸ்பெல் அதாவது ஒரு அஞ்சு அஞ்சு ஓவர் ஆறு ஓவர் ஸ்பெல் கன்சிஸ்டண்ட்டாக போட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த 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 சின்ன ஒரு எது சொல்கிறதுனா பேக்கெட் சைஸ் டைனமோ கிட்ட உள்ள என்னவோ இருக்குது பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோ எனக்கு லிட்ரலி அதான் தோணுச்சு. ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சாய் கிஷோர் அவருக்கு எண்டை மாற்றி கொடுத்தாரு. நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த எண்டு சில பேருக்கு சில எண்டுலேருந்து போடும்போது விக்கெட் வந்துக்கிட்டே இருக்கும், கொத்து கொத்தா அள்ளிக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னா அஜித் ராம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கரெக்டாக அந்த மீடியா பாக்ஸ் எண்டு இருக்குல்ல, பட் பட்டாபிராம் கேட்டா அந்த எண்டுல இருந்து ஆ பட்டாபிராம் கேட் எண்ட்ல இருந்து விக்கெட் எடுத்தார், நாலு விக்கெட் எடுத்தார். செகண்ட் இன்னிங்ஸ்ல அந்த ஃபர்ஸ்ட் விக்கெட்டும் அங்கே தான் எடுத்தார். திரும்பி என்னன்னா சாய் கிஷோர் அந்த எண்டுக்கு போயிட்டாரு. திரும்பி இந்த பக்கம் அண்ணா பேவல் எண்டுல இருந்து இவருக்கு கொடுத்துட்டாரு, அஜித் ராம் கொடுத்தாரு. நான் நினைச்சேன் இன்ட்ரெஸ்டிங், அங்கே இருந்து விக்கெட் எடுத்தவர் இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க. சில பேர் எண்டு மாறும்பொழுது விக்கெட் வராமல் போகும். ஆனால் அஜித் ராம் அது ஒரு சேலஞ்ச், அது ஒரு சேலஞ்ச் தான் ஓகேங்களா. மென்டலி சில பேருக்கு தோணும் ஐயோ வராதுன்னு. பட் ஆனால் அஜித் ராம் திருப்பி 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 போட்டு உள்ளே வந்தார். பார்த்தா wicket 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 wicket. So எடுக்கும்பொழுது எல்லா விதமான சேலஞ்சு, கர்நாடகாங்கிற சேலஞ்சு எடுத்த அது அதுலேயும் ஜெயிச்சார். மனிஷ் பாண்டே மயங்க் அகர்வாலுங்கிற சேலஞ்சை அவர் ஜெயிச்சார். எண்டு மாற்றின சேலஞ்சிலையும் அவர் வந்து ஜெயிச்சார். ஸ்கில் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் வந்து உள்ளே நின்றுக்கிறாரு. இப்போ நம்பர்ஸ் வந்து இருபத்தி ஏழு விக்கெட்ஸ் எடுத்திருக்கிறாரு. அஞ்சே அஞ்சு இன்னிங்ஸில் இருபத்தி ஏழு விக்கெட்ஸ். பா அதை தாண்டி வந்து முப்பத்தி ஆறு மேடுன்னு சொன்னேன். எக்கனாமிக்கலாக ரெண்டு ஓவருக்கு ரெண்டு ஓகேங்களா. இந்த நம்பர்ஸ் வந்து அஜித் ராம நீங்கள் நம்பர்ஸ் வைஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களை பெருசாக காமிக்கும். அதுக்கப்புறம் இப்போ கோவாக்கு அகேன்ஸ்டாகவும் ரயில்வேஸ்க்கு அகேன்ஸ்டாகவும் சண்டிகர் தானே இவங்களுக்கு அகேன்ஸ்டாகவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் எடுத்த விக்கெட்ஸ்லாம் maximum bowled and L B W. So ஒன்று காட்டன் பால் எடுப்பார், இல்லை மேக்ஸிமம் போல்ட் அண்ட் எல்பிடபிள்யூ தான். ஸோ அஜித் ராம் எடுக்கிறாரு. ஸோ அஜித் ராமை பார்த்து வச்சுக்கோங்க. ஒயிட் பாலுக்கு சாய் கிஷோர், சித்தார்த் மணிமாறன், சுந்தர் இவங்க காம்போ இல்லை சித்தார்த் மணிமாறன் ஒயிட் பாலுக்கு, ரெட் பாலுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ரெட் பாலில் ஒரு அஜித் ராம் மாதிரியான ஒரு ஸ்பின்னர்ஸ் வரதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா? அஜித் ராம் இதே கன்சிஸ்டன்சி, ஓகேங்களா? இதே கன்சிஸ்டன்சி I think இன்னும் ஒரு மேட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ரீ குவார்டர் ஃபைனல்லாம் போயிட்டாங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மேட்ச் வரும். இப்போ எல்லாரும் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாற்பது விக்கெட் எடுத்து வச்சிருக்காங்க, இன்னிங்ஸ் அதிகமாக விளையாண்டு. பட் இவர் இருபத்தி ஏழு விக்கெட் அஞ்சு இன்னிங்ஸில் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கும்பொழுது என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப பெருசு. அஜித் ராமா பார்த்து வச்சுக்கோங்க. ஆ அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நான் ஆரம்பத்தில் நான் ஏன் தேவ்தத் படிக்கல் உள்ளே கொண்டு வந்தேன்னா, தேவ்தத் படிக்கல் தான் இந்த இன்னிங்ஸில் அதிக ரன் அடிச்சாரு. Player of the match award Karnataka ஜெயிச்சா அவர் தான் கொடுப்பாங்க. ஆனால் தேவ்தத் படிக்கல ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். பட் டீப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முகமது வந்து ஒரு கேட்ச் ஒன்று விட்டார். அது தேவ்தத் படிக்கலோட கேட்ச். ஸோ அப்போ ஒரு எழுபது ரன்ல இருக்கும்போது விட்டார். ஒருவேளை தேவ்தத் படிக்கலோட கேட்ச் அப்போ எடுத்திருந்தாங்க அப்படின்னா மேட்ச் தமிழ்நாடு கையில் அதை ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாரு, அதை விட்டுட்டாங்க. ஆனால் தேவ்தத் படிக்கல் ரெஸ்பெக்ட் பண்ண ஒரே பவுலர் யார் அப்படின்னா, அதாவது இந்த நாலு இன்னிங்ஸ்லையும் டாமினன்ட் பண்ண கேமோட ரிசல்ட்டை தீர்மானித்த ஒரு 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 பேட்டர் யாருன்னா அது வந்து தேவ்தத் படிக்கல். அவரோட விக்கெட் அவர் எடுத்துருக்க வேண்டியது. பட் ஒரே ஒரு சிக்ஸ் வந்து தைரியமாக அடிச்சார். அது வரைக்கும் கை வந்து எல்லாரையும் தேவ்தத் படிக்கல் அடிச்சார். பட் ஆனால் அஜித் ராமை மட்டும் அவரால் அடிக்கவே முடியல. பட் அஜித் ராம் அந்த அளவுக்கு அவர் டாமினேட் பண்ணார். அஜித் ராம் வரும்போது அஜித் ராம் மட்டும் தான் டாமினேட் பண்ணார். ரெண்டு எண்ட்லேருந்து டாமினேட் பண்ணார். பட்டாபிராம் கேட் எண்டில் இருந்தும் இந்த பக்கம் அண்ணா பெவிலியன் எண்டில் இருந்தும் அவர் தான் வந்து டாமினேட் பண்ணார். வேற மாதிரி பண்ணார். அஜித் ராமை பார்த்து வச்சுக்கோங்க. அஜித் ராமை பற்றி சோஷியல் மீடியாவில் பேசின முதல் ஆள் நான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு வேறு ஏதாவது இருக்குன்னா, ஆ ஒரு விஷயம் இருந்துச்சு, சினிமா சப்ஜெக்ட். ஓகேங்களா? அது ஸ்கில்லு, கிரிக்கெட்டு, அதை தாண்டி சினிமா சப்ஜெக்ட்டு. அஜித் ராம் வந்து நேற்றுக்கு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து நாலு விக்கெட் எடுக்கும்போது அந்த எங்கே ஸ்டாண்டை தான் சி டியில் இருக்கக்கூடிய ஸ்டா டி ஸ்டாண்டை பார்த்து கை காமிச்சார். ஓகேங்களா? கை காமிச்சும் போது யாரோ ஃபேன்ஸுக்கு தான் காமிக்கிறார் போல, இப்படி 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 காமிச்சு சொல்லிட்டே இருந்தார் பிளேஸ் அங்கே அங்கன்னு காமிச்சிட்டு சொல்லிட்டு கை காமிச்சிட்டு போயிட்டே இருந்தார். தெரில இன்னைக்கு அஞ்சு விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் கை காமிச்சிட்டு கை இப்படி கையை இப்படி இப்படி காமிச்சு இப்படி கையெல்லாம் காமிச்சாரு. பார்த்தா அவங்க அப்பா. ஸோ அப்பா முன்னாடி அஞ்சு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. என்னன்னா அவங்க அப்பாவுக்கு கிரிக்கெட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அஜித் ராமோட அப்பா இந்த சேப்பா கிரவுண்டில் எவ்வளோ மேட்சஸ் பார்த்துருப்பாரு, எவ்வளோ பிளேயர்ஸ் விக்கெட் எடுத்ததை பார்த்துருப்பாரு. ஆனால் அந்த சேப்பாக் கிரவுண்டில் தன்னோட பையன் ரஞ்சி ட்ரோஃபி மேட்ச்சில் ஒரு கர்நாடகாவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஃபைஃபர் எடுத்திருக்குதான் அப்படின்னா எவ்வளோ பெருமையாக இருக்கும். ஸோ அப்பாவை பெருமைப்படுத்திருக்கிறாரு. அப்பா முன்னாடி அந்த ஃபைஃபர் எடுத்திருக்கிறாரு. அப்பா முன்னாடி நம்ம ஜெயிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அது சில பேருக்கு அமையும், அமையாதவங்களுக்கு கண்டிப்பாக அதோட வருத்தம் அப்படி எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் சீரியஸ்லி மே அந்த அங்கே மேட்சையும் ஜெயிச்சார், இங்கே இன்னொரு விஷயத்தையும் ஒன்று ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து ரெண்டு விஷயத்தையும் ஜெயிக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. பட் ஆனால் அஜித் ராம் ஜெயிச்சிருக்காரு. சரி, ஓகே, ஃபேமிலி சப்ஜெக்ட்லாம் முடிஞ்சிச்சு. பட் அஜித் ராம் இப்போ ரஞ்சி ட்ரோஃபியில் இவ்வளோ விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. கடவுள் இன்னும் ரெண்டு மேட்ச் முன்னாடி கொடுத்துருந்தா அஜித் ராம் நல்லா விக்கெட் எடுத்திருந்தாருன்னா துலீப் ட்ரோஃபி, ஒருவேளை Theodhar trophy Deodhar trophy white ball தெரில, பட் ஆனால் அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ஸ் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், நான் எதிர்பார்க்குறேன் அடுத்தடுத்த காலகட்டத்தில் அஜித் ராமோட வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், ப்ளஸ் டிவிஷன் மேட்சோட பர்ஃபார்மன்ஸை நான் பார்த்துட்டேன்னா கொத்து கொத்து கொத்தா அஞ்சு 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 விக்கெட் எடுப்பார். ப்ளஸ் அவரோட ஹைட் அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. ஸ்பின்னர்ஸ் ரொம்ப ஹைட்டாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து கீழே பாலை கொண்டு வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஹைட்டு ப்ளஸ் அவங்க கை ரொம்ப ஹை குச்சியாக இருந்தனாலே வந்து கையை மடக்கி போடுவாங்க. இப்போ மொயின் அலிக்கு அஸ்வினும் ஹைட்டாக இருக்க மாதிரி இருக்கும், பட் ஆனால் கை வித்தியாசம் இருக்கும். இப்போ சாய் கிஷோர் ரொம்ப ஹைட்டாக இருப்பார். ஸோ அவரோட கஷ்டம் அவருக்கு நல்லாவே தெரியும். காலை பெண்ட் பண்ணணும், கையை பெண்ட் பண்ணணும். பட் ஆனால் அப்படி அப்படி கிடையாது. லோடிங் எடுத்து அதுக்கு ரிலீஸ் பாயிண்ட்டுங்கும் போது அவருக்கு ரொம்ப சரியாக இருக்காரு. ஸோ ஹைட் அவரோட ப்ளஸ் பாயிண்ட்டு, ப்ளஸ் ஒர்க் பண்ணியிருக்கிற அந்த ஒரு வருஷம், இந்த ஒர்க் ஒரு வருஷம் ஒர்க் இந்த ஒரு வருஷம் அவர் எவ்வளோ விஷயங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறாரோ அந்த விஷயங்கள் எல்லாமே இதுக்கப்புறம் அவர் நிறைய விஷயங்களை அறுவடை பண்ணி கொடுக்கும். அது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரில. Welcome and இந்த left arm spinner Ajith Ram அவர்களுக்கு. ஸோ விவேகானந்தா காலேஜிலேருந்து சாய் சுதர்ஷன் வந்தார். இப்போ அதுக்கு முன்னாடி சீக்காவா நிறைய பேர்லாம் அங்கேருந்து தான் வருவாங்க. பேர்லாம் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பீங்க. விவேகானந்தா காலேஜ் பெருமைப்படும், அப்போ அவங்க அப்பா பெருமைப்படுவார், தமிழ்நாடே பெருமைப்படும் கொஞ்ச நாளில். இப்பவும் பெருமைப்பட்டுக்கலாம், ஓகேங்களா? தென் வீடியோ நிறைவடையுது அண்டு எல்லாமே பேசி முடிச்சுட்டு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்குள்ளே.